Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை சங்கீதம் ஒன்று ஒன்று. துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும், பாவிகளுடைய வழியில் நில்லாமலும், பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த வார்த்தையை அநேக முறை படித்திருப்போம். ஆனால் நாம் படித்ததோடு நின்று விடாமல் அந்த வேத வசனங்களை தியானிக்க வேண்டும். பரிசுத்தவான்களாய் இருக்கிற நாம் எப்படி நடக்க வேண்டும் என்று ஒவ்வொரு வார்த்தையும் சொல்லுகிறது. பாருங்கள், தேவனுடைய பிள்ளைகள் இன்றைக்கு தேவ ஆலோசனையில் நடவாமல் துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய ஆலோசனைகள் எப்படி இருக்கிறது என்றால், தீமையான காரியங்களை செய்வது, தீமையான வழிகளில் நடப்பது. அவர்களுடைய ஆலோசனையில் நடந்தால் நம் வாழ்வில் நன்மைகளை காண முடியாது. ஆனால் தேவனுடைய ஆலோசனைகளின்படி நாம் நடந்தால் அவருடைய ஒவ்வொரு நன்மைகளும் நாம் சுதந்தரித்துக் கொள்வோம். பாவிகளுடைய வழியில் நில்லாமல் இருக்க வேண்டும். பாவிகள் என்றால் அநேக பாவங்களை செய்து அவர்கள் ஒரு பாவியாக வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். அவர்களுடைய வழிகளில் நாம் நின்றால் அந்த பாவமான காரியங்கள் நம்மை மேற்கொள்ளும். நாம் அதன்படி இல்லாமல் தேவனுடைய உத்தம வழிகளில் நிற்க வேண்டும். இன்றைக்கு பார்த்தோமானால் தன் பொழுதுபோக்குக்காக பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்கார்ந்து தன் நேரத்தை வீணாக கழித்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் நம்மை சிருஷ்டித்த தேவனை பரியாசம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நாமோ தேவனிடம் கிருபை பெற்றவர்கள். நாம் அவர்களைப் போல் நம் தேவனை எவ்விதத்திலும் தூஷிக்காமல் இரவும் பகலும் தேவனுடைய வேதத்தில் தியானமாக இருக்க வேண்டும். அப்பொழுது கர்த்தர் நம் வாழ்வில் பெரிய காரியங்களை செய்வார். ஆமேன்.